Hi friends, welcome back to Tamil Health and Fitness Care. இந்த வீடியோவில் இந்த கிழங்கோட நன்மைகள் என்னன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு அரிய வகை கிழங்குனே சொல்லலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா முடவாட்டுக்கால் கிழங்கு. இது பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு எங்கே விளையுது, இதோட டீட்டெயில்ஸ் என்ன, இதெல்லாம் பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த முடவாட்டு கிழங்கை எப்படி யூஸ் பண்ணுறது, இதோட நன்மைகள் என்னன்னு ஃபுல்லாக பார்க்கலாம். இது ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடுமையான மூட்டு வலி, கை கால் வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, உடல் வலி, எலும்பு தேய்மானம், முடக்குவாதம், இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யும். இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த முடவாட்டுக்கால் கிழங்குல நம்ம இப்போது சூப் போட போகிறோம். எவ்வளோ போடணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆள்காட்டி விரல் சைஸுக்கு இருந்தாலே போதும். இந்த அளவுக்கு கிழங்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தடிமான பீஸாக இருந்தால் இதுலேருந்து பாதி அளவு கட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஆள்காட்டி விரல் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ இதோட தோலை வந்து இப்போ நம்ம வந்து உரிக்க போகிறோம். ஒரு கத்தி வச்சு இதை தோலை சீவி எடுத்துக்கோங்க. இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். இதோட தோல் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் உள்ள கிழங்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான கிழங்கு. இது ஃபுல்லாக உங்களுக்கு தண்ணீர் கிழங்கு மாதிரி தான் இருக்கும். மேலே இருக்கிற தோல் எல்லாம் சீவி எடுத்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரெஷ் ஆகிடும். இப்போ இதை நீங்கள் சின்ன சின்ன பீஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு மூணு பல் பூண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். அடுத்தது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. அடுத்தது நம்ம சின்ன சின்ன பீஸை கட் பண்ணி வச்சுருந்த முடவாட்டுக்கால் கிழங்கு. இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் நானூறு மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கும்போது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக கல் உப்பு, இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த நானூறு மில்லி தண்ணி பார்த்தீங்கன்னா இரநூறு மில்லி தண்ணியாக வற்றணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. ஸ்டவ்வை நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஏழு நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பாதியாக வற்றிருக்கும். இப்போ இதை இறக்கி ஆற வச்சுருங்க.
இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிருங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டுமே குடிச்சிட்டு வந்தாலே போதும். இப்போ இந்த முடவாட்டுக்கால் சூப்பில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த சூப்பை நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு நாற்பத்தெட்டு நாள் குடிச்சிட்டு வரலாம். கடுமையான மூட்டு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலி இருக்கிறவங்களுக்கு இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு சூப் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். நீங்கள் மருந்து, மாத்திரை, ஸ்கேன்னு எவ்வளவோ செலவு செஞ்சுருப்பீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெயின் கில்லர் மாத்திரை, ஸ்டெராய்டு கூட ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் இருந்திருக்காது. இந்த கிழங்குல சூப் போட்டு குடிச்சு பாருங்கள். உடலில் எந்த இடத்துல வலி இருந்தாலும் சரி, இருந்த இடம் தெரியாமல் போகும். பத்து நாள்ல இருந்தே பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். மூட்டு பலவீனம், சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூட்டில் டக் டக்குன்னு சவுண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் கூட சரியாக ஆரம்பிக்கும். இது பார்த்தீங்கன்னா மூட்டு, எலும்பு, நரம்புக்கு பலத்தை கொடுக்கும். நரம்பு தளர்ச்சி, கை கால் நடுக்கம், ஆண்மை குறைவு கூட இந்த சூப்பை குடிச்சிட்டு வரலாம். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சூப் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடல் சோர்வு, உடல் பலவீனம், அடித்து போட்ட மாதிரி வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. உடலுக்கு உறுதியை கொடுக்கும். Sugar patient, B P patient, heart patient எல்லாருமே இதை எடுத்துகிட்டு வரலாம். இந்த முடவாட்டுக்கால் சூப்பில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. ஸோ தாராளமாக எல்லாருமே எடுத்துகிட்டு வரலாம். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த சூப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.